அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஒரு 3 பரபரப்பான சம்பவங்கள் என்ன அது அப்படின்னு பார்த்தோன்னா, லெபனானுக்குள்ளே ஃபுல்லாகவே உள்ளே நுழைவதற்கு Isreal மிகப்பெரிய திட்டத்தை தீட்டியிருக்கிறது. ஆல்மோஸ்ட் நிறைய ஆயுதங்கள், எலைட் ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, செலக்ட் பண்ண எலைட் ஃபோர்ஸஸ்லாம் வந்து பார்டர் பகுதியில் இருக்காங்க. ஸோ அங்கே நடத்தப்பட்ட தாக்குதல் என்னன்றதை பார்த்தலாம். hezbollah வந்து வாங்க வாங்க இதுக்கு தான் நாங்கள் காத்துட்டு இருந்தோம்மா சொல்லியிருக்காங்க. Isreal உம் நாங்கள் உள்ளே வரங்க தாக்குங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு பேரோட ஸ்டேட்மெண்ட்டையும் தாண்டி அந்த UNRWA funding கொடுத்தாங்கல்ல, அடுத்தடுத்த திருப்பங்களாக நடந்திருக்கிறது. அடுத்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன, Gaza பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, அனைத்தும் நம்ம ஒருங்கிணைந்த தகவல். குறிப்பாக என்ன ஆச்சு, டெக்சாஸுடைய தற்போதைய நிலவரம் என்ன ஆச்சு, அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவலாக பார்த்தலாம். ஸோ வீடியோ படம் மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல்ல நம்ம லெபனானில் இருக்கக்கூடிய தகவலை பார்த்துடலாம். காரணம் என்னன்னா அதுதான் ரொம்ப அவசர தகவலாக இருக்கிறது. காரணம் என்ன, நேற்று இரவே ஆல்மோஸ்ட் Isreal தரப்பில் அனௌன்ஸ் பண்ண மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம். காரணம் என்ன, ஒரு எலைட் ஃபோர்ஸ் மாதிரி நிறைய மெர்காவா டேங்க்லேருந்து ஃபுல்லாகவே லெபனான் பார்டருக்குள்ளே நோக்கி போயிட்டுருக்காங்க. நோக்கி போகிறது இல்லாமல் எங்களோட அடுத்த இனோவேஷன் அப்படின்னா உள்ளே நுழைந்து நாங்கள் தாக்கல் நடத்த வேண்டியது எங்களோட அவசியமான ஒன்று. என்ன காரணம் அப்படின்னா, நேற்று கூட hezbollah தரப்பிலிருந்து Isreal உடைய முக்கியமான 3 நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலாம் நாங்கள் இதுக்கப்புறம் பொறுத்திருக்கலாம் மாட்டோம், நாங்கள் அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எங்களுக்கு என்ன அங்கே Gaza பகுதியில் கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி தான் எங்களோட கணக்கு, அதெல்லாம் நான் எங்கே போகிறோன்ற மாதிரி தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட் அப்படி தான் இருக்குது. ஸோ அமெரிக்கா கொடுத்த எச்சரிக்கை, மற்ற வெஸ்டர்ன் நாடுகள் கொடுத்த எச்சரிக்கையெல்லாம் வந்து Isreal மதிக்கலை. அவங்க நாங்கள் பார்த்துக்குறோம், இனோவேஷன் உள்ளே நோக்கி போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உள்ளே ஒரு 28 கிலோமீட்டர் தள்ளி கொஞ்சம் விட்ரா பண்ணுங்கன்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க ஹெஸ்புல்லாவுக்கு. அதையுமே மறுத்துட்டாங்க. அப்போல்லாம் முடியாதுங்க, நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வராங்கன்றதுக்காகலாம் நான் பயப்படலாம் கிடையாது, வாரட்டும் ஒத்தைக்கு ஒத்த பார்த்துக்கலான்ற மாதிரி தான் ஹெஸ்புல்லாவுடைய ஸ்டேட்மெண்ட் தற்போது நிலைமையில் இருக்கிறது. சரி, நேற்று இரவு வரை நடத்தப்பட்ட தாக்குதலில் இருக்கக்கூடிய தீவிர தன்மையை பார்த்தோம்னாவே அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ அதன்படி இந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழே மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மஞ்சள் கலர் எல்லாமே hezbollah Isreal உடைய நிலைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள். இந்த Isreal மீது நிலைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லை பகுதியில் பெரிய அளவுக்கான இராணுவ டேங்கெல்லாம் அங்கே அப்படியே வரிசை பண்ணி வச்சுருக்காங்களா, கோலன் ஹைட்ஸ்லேருந்து இந்த பக்கம் வரைக்கும். ஸோ அதன் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆனால் Isreal என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் டார்க், அது ப்ளூன்னு சொல்லலாம், இல்லை பச்சை மாதிரி ஒரு ஷேடோ கலர் மாதிரி இருக்குல்ல, லெபனானுக்குள்ளே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே மேலே ஹெப்ரியாவில் ஆரம்பித்து அப்படியே கீழே டையரமாஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா Isreal லெபனானில் இருக்கக்கூடிய அந்தந்த நிலைகள் மீது பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது Isreal. Isreal குறிப்பாக அந்த டயர் அமாஸ் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கும். அந்த டயர் அமாஸ் பகுதியில் குள்ள வரைக்குமே நாங்கள் அது எங்களுடைய இலக்குகளாக வைத்திருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த வரைபடத்தில் பார்க்கும்போது Isreal உள்ளேயே ஆல்மோஸ்ட் லெபனானில் இருக்கக்கூடிய கால்வாசி பகுதி வரைக்குமே தாக்கல் நடத்துகிறாங்கன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா இந்த வரைபடத்தில் அப்படி தான் காட்டுதுங்க. அதை தாண்டி அவங்களும் எல்லை பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய தீவிர தன்மை என்ன அப்படின்னா, இத்தனை நாள் இதுக்கு முன்னாடிலாம் சும்மா அப்படி அப்பப்போ தொட்டு விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ நேரடி இலக்குகளை வந்து குறி வச்சுட்டாங்க. ஸோ லெபனானுக்கான இன்னோவேஷன் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்த நிகழ்வுகளை பார்க்கலாம். இந்த வார் hezbollah உள்ள நுழைஞ்சது அப்படின்னா இன்னும் வேறு விதமாக இருக்கும்னு சொல்லிட்டு உலக நாடுகள் அனைத்தும் எச்சரிக்கை கொடுக்குற இந்த சமயத்தில் Isreal உள்ளே நுழைகிறது. ஸோ இது ஒரு டாட் போட்டு நம்ம அடுத்த நாள் நம்ம பார்த்துடலாம். நம்ம அடுத்து இந்த UNRWA கொடுக்கறதுக்கான ஃபண்டிங் ரிசோர்ஸ் பெருசாக முடக்கிட்டாங்க. அடுத்தடுத்த நாடுகள் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்ம நேற்று ஒரு 4 நாடுகள் சொன்னோமா, இந்த 4 நாடுகளோட சேர்த்து ஓவராலாக அவங்களுக்கான ஒரு வருடத்திற்கான டர்ன் ஓவர் 1.6 பில்லியன் UNRWAவுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் ஒட்டுமொத்த கான்ட்ரிபியூஷன் யாரெல்லாம் அதிகமான டோனர்ஸ் அப்படின்னா அமெரிக்கா 2.43 மில்லியன் பக்கம் வந்து நிறுத்திட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா. அடுத்தது Germany, Europe Union, Sweden, Norway, Japan, France, Saudi Arabia, Switzerland. So அந்த மேலே வரைக்கும் சுவிட்சர்லாந்து வரைக்கும் சொல்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அமெரிக்கா நிறுத்திட்டாங்க, கிட்டத்தட்ட ஜெர்மனியை நிறுத்திட்டாங்க, யூரோப் யூனியன் ஆல்மோஸ்ட் அவங்க நிறுத்திடுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸ்வீடனும் சொல்லாமல் இருக்காங்க, நார்வே எதுவும் சொல்லலை, ஜப்பானுமே இன்னும் எதுவும் சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் அவங்க சைடு இருக்கிறனால ஜப்பானுமே சொல்லுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரான்ஸுமே இன்னுமே கொஞ்சம் அமைதியாக தான் இருக்காங்க. அதே கீழே இன்னும் கொஞ்சம் வந்தோன்னு பார்த்தோன்னா துருக்கி அவங்க அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. 25 மில்லியன் பக்கம் கொடுக்குறாங்க. கனடா 23 மில்லியன். இது எல்லாமே மில்லியன் கணக்கில் சொல்கிறேங்க. அந்த 21 கமா இருக்குல்ல, அதை மில்லியன் எடுத்துக்கலாம். இதில் Canada, Netherlands, UK, Italy, Australia இவங்க எல்லாமே ஹோல்டு பண்ணிட்டாங்க. இதில் ஓவராலாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா 2 நாடுகள் மிகப்பெரிய அளவுக்கு ஸ்பெயின் வாய்ப்பில்லை, பெல்ஜியம் வாய்ப்பில்லை. வாய்ப்பில்லைன்னா பார்க்கலாம், பெல்ஜியம் கூட வாய்ப்பு இருக்குதான். ஒன்று சவுதி அரேபியா, இன்னொன்று துருக்கி. இந்த 2 நாடுகளை தவிர, சவுதி அரேபியா துருக்கியை தவிர மீதி எல்லாமே அவங்களோட நாடுகள் தான், எல்லாமே வெஸ்டர்னுடைய நாடுகள் தான், கொஞ்சம் Isreal உக்கு சப்போர்ட் பண்ணுற நாடுகள் தான். ஸோ மேபி இதுக்கப்புறம் அதாவது எப்படின்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாகவே அமெரிக்கா வந்து ஒரு திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி இப்படி வச்சிட்டாங்கன்னா அது அப்படியே ஒவ்வொருத்தரும் ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு டிக் பண்ணிட்டே வருவாங்க. அப்படி தான் இருக்கக்கூடிய நிலைமைகளும் அப்படி தான் இருக்க போகுது. அதனால் இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு நாடாக விலக ஆரம்பிச்சிடும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால் யுஎன்னுடைய கஸ்டர்ஸ் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, தலைவர் இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. நீங்கள் வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை நீங்கள் வெளி உலகத்துக்கு சொல்கிறீங்க. மொத்தம் ஒரு 13,000 ஃபேக்கல்ட்டிஸ் அதில் இருக்காங்க. UNRWAவில் 13,000 ஃபேக்கல்ட்டிஸில் அதில் குறிப்பாக இவங்க குற்றம் சாட்டப்பட்டுக்கிற நபர் யாருன்னா 9 பேர். அப்போ அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 0.009%. யாரோ ஒருத்தர் 2 பேர் பண்ணதுக்காக நீங்கள் ஒட்டுமொத்த ஃபண்டியை நிறுத்துறது அது கரெக்டான நியாயமும் அல்ல அப்படின்ற அளவுக்கு வந்து முறையிட்டிருக்கிறாங்க. முறையிடுறது இல்லாமல் இது கொஞ்சம் உடனடியாக ஹோல்டு பண்ணாதீங்க. ஏன்னா ஏற்கனவே மிகப்பெரிய வார் சூழலில் Gaza வில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் கூட பாருங்கள். இந்த வீடியோ பதிவு எல்லாமே வந்து என்னென்னா அந்த ரஃபா எல்லை பகுதியில் இன்று பெரிய தாக்குதல் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அந்த ரஃபா எல்லை பகுதியில் தாக்குதல் முன்னெடுக்கும் போது ஏற்கனவே போடப்பட்ட அந்த டென்ட் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி போயிட்டு எகிப்தோட பார்டர் பகுதியில் வைக்கிறாங்க. எகிப்தோட பார்டர் பகுதியில் வைக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய எகிப்து என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே வார்னிங் கொடுத்துட்ருக்காங்க, எங்களை ரொம்ப க்ளோஸ் எல்லாம் வராதிங்க, அதே மாதிரி எங்கள் பகுதிக்குள்ளே நீங்கள் வந்து ஆக்கிரமிக்கணுன்ற எண்ணம்லாம் வரக்கூடாதுன்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் நாங்கள் அந்த எல்லை பகுதி வரைக்கும் வருவோமேனு Isreal வந்து இன்றைக்கி கூட ஒரு உத்தரவாக சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உணவு இல்லாமல், மாற்றுவதற்கு கூட உடை இல்லாமல், அது இல்லாமல் இப்போ கிளைமேட் வேறு ரொம்ப பனி பொழியுது, திடீர்னு மழை பொழியுது. அதனால் சுச்சுவேஷன் மாறி மாறி இருக்கிறனால ஏற்கனவே ரொம்ப தடுமாறுகின்ற மக்களுக்கு உணவு வந்து இதுக்கு முன்னாடி என்னென்னா வெளிக்கூடாரங்களில் சமைச்சாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ என்னென்னா வெளிக்கூடாரங்களில் சமைக்க முடியாது, உள்கூடாரங்களில் சமைக்கணும். அதனால் ரொம்ப ஒரு கடினமான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக நிறுத்துவது என்பது இது வந்து முறையில்லை, இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் அமெரிக்கா வந்து ஆள் சேர்த்திட்டு இருக்காங்க ஓரளவுக்கு. அதாவது சிம்பிளாக ஒரு லைனில் சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்கா என்ன அந்த உலகத்துக்கு உணர்த்து வராங்க அப்படின்னாங்கன்னா, நீ வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸாக இருந்தாலும் சரி, நீ யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் சொல்கிற தீர்ப்பை தான் நீ சொல்லணும். நீங்கள் பாட்டு உங்கள் இஷ்டத்துக்கு தீர்ப்பை மாற்றி சொல்லிட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்கணுமா என்ன? தான் ஆட்டம் காட்டுற பார்த்தியா இல்லையா? ஒட்டுமொத்த ஃபண்டுமே நாங்கள் கொடுக்குற ஃபண்டிங்கில் நடத்திட்டு கடைசியில் நீங்கள் எங்களுக்கு எதிராகவே நீங்கள் நடத்துகிறீங்களா அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்ல வராங்க. ஏன்னா 1.8 பில்லியனில் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, துருக்கி, இந்த இரண்டு நாடுகளை தவிர மீதி எல்லாமே அவங்களுக்கு உடன்பட்ட நாடுகள் தான். ஸ்பெயின் மட்டும் கொஞ்சம் மாற்று கருத்து இருக்கும். ஏன்னா ஸ்பெயின் எப்பவுமே கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதில் வந்து கொஞ்சம் இஸ்லாமியர் மக்கள் அங்கே இருக்கிறனால அவங்க கொஞ்சம் ஆதரவாக இருக்கிறாங்க. மீதி மற்ற நாடுகள்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் அமெரிக்கா சொல்கிற பேச்சை தான் கேட்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, யூகே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இன்றைக்கி ஜான் கிர்பி அவர்கள் கூட என்ன திரும்ப சொல்லியிருந்தார், இங்கே பாருங்க, இனப்படுகொலை அப்படின்றதில் Isreal நிகழ்த்திருக்குன்றதில் என்னால் சுத்தமாக 100% இல்லை 1% கூட நல்லா ஏற்றுக்க மாட்டேன். இன்னொரு விஷயம் கூட தெரிஞ்சுக்கோங்க பத்திரிகையாளர்களே, சமீப காலமாக ஒரே ஒரு சின்ன சிவிலியன்ஸ் கூட யாருமே இறக்கலை, அடிப்படை கூட இல்லை. அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ரொம்ப துல்லிய தாக்குதல்களை Isreal நடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றது ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி அவர்கள் வந்து 100% Isreal உக்கான உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இதில் யூகே என்ன பிரச்சனை அப்படின்னா, யூகேயில் இருக்கக்கூடிய ஸ்காட்லாந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி டெரிட்டரி. அதாவது அவங்க தனிப்பட்ட அதிகாரம் எடுக்கலாம், ஆனால் யாரோட இணைந்திருக்கிறாங்கன்னா யூகேவோட இணைந்திருக்கிறாங்க. அதில் வந்து யூசப் ஹம்சா அவர் தான் வந்து முதல் இஸ்லாமிய பிரதமர், அவர் தான். இவர் என்ன பண்ணியிருக்கிறாரா, 7,50,000 பவுண்ட் அளவுக்கு கொடுத்துருக்கிறாரா UNRWAவுக்கு. இப்போ பார்லிமெண்ட்டில் நேற்று என்ன போதாகரமாக விடிஞ்சிருக்கு அப்படின்னா, எங்களோட ஒப்புதல் இல்லாமல் நீங்கள் யாரை கேட்டு நீங்கள் ஃபண்டிங் கொடுத்தீங்க, எப்படி கொடுத்தீங்க, எல்லாமே எங்கள் ஒப்புதல் நடத்திருக்கணும், விவாதம் நடத்திருக்கணும். அந்த விவாதம்லாம் எதுவுமே இல்லாமல் நீங்கள் பாட்டு இஷ்டத்துக்கு ஃபண்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னும் போது நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீதுமே வந்து விமர்சன ரீதியாக முன் வைத்திருக்காங்க. ஸோ ஸ்காட்லாந்துலையுமே பெரிய பிரச்சனை. என்ன காரணம் அப்படின்னா, யூகே எங்கே நிறுத்தும் போது அவங்க நிறுத்தி, ஏன்னா டெரிட்டரி இதை பேஸ் பண்ணி தான் அங்கே இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கும். அதாவது யூகே ஸ்காட்லாந்து மட்டும் நான் சொல்கிறேன் நான். அதனால் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. யூஎனுடைய ஏஜென்சி வந்து சீஃபாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த நிகழ்வுக்கு ஒரு 9 பேர் வந்து உட்படுத்தியதுனால 9லேருந்து 12 ஸ்டாஃப் ஃபேக்கல்ட்டி சொல்கிறாங்க. ஒரு சில இதில் வந்து 9ன்றாங்க, இல்லை 12 ஃபேக்கல்ட்டிஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த 12 பேர்த்துக்காக ஒட்டுமொத்தமே நீங்கள் தவறாக நினைத்த விட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் உகாண்டாவில் இருக்கக்கூடிய நீதிபதி என்ன பண்ணிட்டாங்க, மொத்தம் வரிசையாக ஒரு 12லேருந்து ஒரு 18 நீதிபதி மாதிரி உட்காந்துருப்பாங்க இல்லையா, அதில் உகாண்டாவுடைய நீதிபதி என்ன பண்ணிட்டாரு, Isreal உக்கு ஆதரவான ஓட்டளிச்சிருக்கிறார். இல்லை Isreal வந்து தன்னை பாதுகாத்துறது தான் நடந்திருக்குதுன்ற மாதிரி சொன்ன உடனே உகாண்டாவுக்கு சரியான கோவம். என்ன நீ நினச்சிட்டு இருக்கீங்க, நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்னா அவங்க எங்களை இதுக்கப்புறம் நாங்கள் தூக்குறோம், அதான் நாங்கள் எங்களோட ஜட்ஜை நாங்கள் தூக்குறோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே ஒரு பரபரப்பான சம்பவம். ஸோ பார்க்கலாம், இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸோட உத்தரவுக்கு அப்புறம் அமெரிக்கா UNRWA குறிப்பாக Gaza வுக்குள்ளே நடத்தப்படுகிற நிகழ்வு ஒட்டுமொத்தமாக முடக்கணும்னு நினைக்கிறாங்க Isreal உடைய உதவியோடு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம அடுத்து என்னென்னா Iran வந்து ஏற்கனவே அமெரிக்காவுடைய நிக்கோலஸ் அப்படின்ற ஒரு அதாவது எண்ணெய் தாங்கி கொண்டு போன கப்பல், துருக்கியோட கப்பலை கடத்தி கொண்டு போயிட்டு எங்கே Iran உக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. அமெரிக்காவை கொண்டு போகிற கப்பல், அதாவது எண்ணெய் கப்பல் இல்லீகலாக கொண்டு போகிறாங்க அப்படின்றத சொன்னாங்க இல்லையா. இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்க, இதே மாதிரி தான் பேண்டர் அபாஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு அதாவது 2 மில்லியன் லிட்டர் ஆஃப் டீசல் அதாவது ஃபாரின் ஷிப்பு என்ன ஏதுன்னு தகவல் இல்லாமல் ஸ்மக்லிங்காக திருடிட்டு போகிறாங்க. எங்கள் எல்லையில் ஒரு கப்பல் திருடிட்டு போனால் நாங்கள் விட்டுருவோமா, நெவர் அப்படின்னு சொல்லிட்டு கடத்தி கொண்டு போயிட்டு அவங்க பகுதியில் வச்சுக்கிட்டாங்க. இது இரண்டாவது நிகழ்வு. ஸோ தொடர்ந்து அமெரிக்கா ஏற்கனவே செயின்ட் நிக்கோலஸ் கப்பலுக்கே ஒரு 2-3 நாள் அறிக்கை கொடுத்து பார்த்தாங்க, Iran எதுவும் கேட்கல. ஸோ இதுக்கப்புறம் நம்ம அறிக்கை கொடுத்து அவங்க மறுப்பு தெரிவித்தால் நம்மளுடைய மரியாதை குறைஞ்சி போயின்றதுனால அமெரிக்கா வந்து அமைதியாக இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம வீட்லேயே நம்ம இந்த மாதிரி டைலாக்லாம் பார்த்துருப்போம். ஒரு 2-3 டைம் சொல்லுவோம், அது வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்க. சரி இதுக்கப்புறம் நம்மளுக்கு மரியாதை இல்லை, எதுக்குடா நம்மளே போய் செஞ்சிடலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்ல. அதே மாதிரி எண்ணம் தானே நாடுகளுக்கு இருக்கும். அதனால் Iran முதல்ல சொன்னாங்க, அதுக்கப்புறம் நடக்கல, அதுக்கப்புறம் அதை வார்த்தையை விட்டுட்டாங்க. இப்போ திடீர்னு இப்பயும் இன்னொரு கப்பலை கடத்தி கொண்டு போயிருக்காங்க. ஸோ இது என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் ஹமாஸ் இருந்துட்டு நேற்று முதல் முறையாக, இத்தனை நாள் இது மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்லலை, பட் முதல் முறையாக த்ரிட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் தொடர்ந்து எங்களை பெரிய அளவுக்கு இது பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிவிடுவோம், யார் பிணைய கைதிகள் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வார் பிளான் ரைடாக இருக்கட்டும், இது எல்லாமே எங்களை டார்கெட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதுதான் நடக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், எல்லாத்தையும் கொண்டுருவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அப்படி ஒரு நிகழ்வு ஹமாஸ் தரப்பில் வந்து நிகழ்த்திட்டாங்க அப்படின்னாங்கன்னா நிச்சயம் 100% அவங்களுக்கு எதிராக அது அமைந்துவிடும். பிணைய கைதிகளை பொறுத்த வரைக்கும் சேஃபாக அங்கே இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு சேஃப்னு சொல்கிறது மீன்ஸ் இப்போ UNRWA fund நிறுத்தின உடனே இன்றைக்கி பாலஸ்தீனத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவித்து உடனே ஃபண்டு ரிலீஸ் பண்ணுன்றாங்க. ஏன்னா அந்த ஃபண்டுடைய ரிசோர்ஸை நிறுத்திட்டாவே அங்கே பெரிய அளவுக்கான ஃபண்டிங்கே இல்லை அங்கே உள்ள. ஏன்னா அம்மா ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் ஒன்றுமே கிடையாது, அங்கே டோட்டலாக ஜீரோ. இப்போ அந்த ஜீரோவில் வந்து இப்போ அடுத்து ஒரு நிகழ்வு உள்ளே முடிச்சிட்டாங்கன்னா மொத்தமாக முடக்கிடுவாங்க, ஒட்டு மொத்தமாக முடக்கிடுவாங்க. இது தெரிஞ்ச விஷயந்தான். இன்னொரு பக்கம் வந்து ஹமாஸ் தாக்கல் நடத்துறது, அவங்க பதிலடி கொடுக்கறது, மெர்காவா டேங்கை வீழ்த்துறது, இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் சைக்கலாஜிக்கல் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்கலாஜிக்கல் வார் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரத்தை முடக்கிடுவாங்க. வாழ்வாதாரத்தை முடக்கிட்டாங்க அப்படின்னாங்கன்னாவே அது அடுத்த லெவலுக்கு போயிடும். கடைசியில் அங்கே இருக்கக்கூடிய மக்களே அவர்களுக்கு எதிராக மாற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ஒரு நிகழ்வு மேபி ஹமாஸ் தரப்பில் வந்து மிரட்டல் விடுத்திருக்காங்க. அந்த மிரட்டலுக்கான அர்த்தம் என்னவென்று புரியவில்லை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நிச்சயம் எல்லா ஆங்கிளையும் அவங்க திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பக்கம் இல்லாத ஆட்களாக இல்லை ஐடியா கொடுக்கறதுக்கு இல்லாத ஆட்களாக சும்மா அது மிரட்டலாக தான் எடுப்பாங்க. செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வெகு குறைவு என்று நான் எதிர்பார்க்கிறேன். அதே மாரி நடத்தினாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப டஃப் ஆகிடும். அது இல்லாமல் அதில் என்னென்னா அமெரிக்காவுடைய சிட்டிசன் இருக்காங்க. அமெரிக்காவுடைய சிட்டிசன் இருக்கிறனால தான் அமெரிக்கா எத்தனை நாளாக உள்ள நுழைஞ்சி இஸ்ரேலுக்கு ரொம்ப பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம நேராக டெக்ஸாஸ் கிட்ட போயிடலாம். அங்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. 2-3 நாளாக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். டெக்ஸாஸில் என்னென்னா, நேற்று டெக்ஸாஸ் மாகாணத்தில் பெரிய அளவுக்கு நிறுத்த ஆரம்பித்த உடனே அடுத்தடுத்த மாகாணங்கள் மேலே இருக்குது பாருங்கள், அரிசோனா, கலிஃபோர்னியா, இங்கே வந்து வருகைகள் வந்து அதிகமாகிடுச்சான். நேற்று ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா 2200 பேர் பக்கம் கிராஸ் ஆகியிருக்காங்களாம் அரிசோனா பக்கத்தில். அதில் குறிப்பு 39 இந்தியன்ஸ், அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இந்த 39 இந்தியன்ஸ் அப்படின்னோடனே நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் சொல்ல மிஸ் பண்ணிட்டேங்க.
கடந்த 2-3 நாளாக இந்த விஷயம் எடுப்பேன், நான் ஃப்ளோவில் வரும் அப்படியே சொல்லிடலாம் பார்த்தா இன்றைக்கி கரெக்டாக இன்றைக்கி இந்தியன் ஒன்று இன்னைக்கு கரெக்டாக ஞாபகம் வந்துச்சு பாருங்கள். Isreal வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, ஏன்னா பாலஸ்தீன ஒர்க்கர்ஸ் வந்து நிறைய பேர் Isreal உக்குள்ளே இருந்தாங்க, இப்போ எல்லாத்தையும் வந்து தூக்கிட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் அமர்த்த போகிறதில்ல அப்படின்னு சொன்னோடனே இந்தியா ஒரு உத்தரவாதம் கொடுத்துருந்தது, நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அதற்கு ஆள் எடுத்திருக்காங்க, எங்கள் யூபியில் எடுத்திருக்காங்க, இன்னும் I think ஹரியானான்னு சொல்கிறாங்க, ஒரு 2-3 மாநிலத்தில் எடுத்திருக்காங்க. பட் யூபிலையும் மற்ற மாநிலம் பண்ணால் பெரிய கூட்டங்கள், மிகப்பெரிய ஒரு கூட்டங்கள் வலிந்து ஓடுகிறதாம். அதாவது இந்த வார் சூழலில் கூட மக்கள் யாரும் போகணும்லாம் நினைக்கலையா, எல்லாமே வந்து நிறைய பேர் அங்கே போகணும்னு நினைக்கிறாங்களாம். மிகப்பெரிய ஒரு கூட்டம் அள்ளி கொண்டிருக்கிறது. ஸோ இந்திய மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு அதாவது ஆர்வமாக இருக்காங்கன்ற மாதிரி அல் ஜசீரா இன்று கூட சேனலில் போட்டிருந்தாங்க. நிறைய ஊடகங்கள் இதை பற்றி வந்து போட்டிருந்தாங்க. ஊடகங்கள் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அல் ஜசீரா இதை ஃபோக்கஸ் பண்ணாங்க, மற்ற சேனல் இதை ரொம்ப பெருசாக யார் ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. பட் இந்திய மக்கள் நிறைய பேர் Isreal உக்குள்ளே வேலை செய்வதற்காக க்யூவில் நிறைய வரிசை கட்டிகிட்டு இருக்காங்க, ஆர்வமாகவும் இருக்காங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அகதிகள்ன்ற ஒரு வார்த்தை சொல்ல வந்ததுக்கு நான் இந்த ஒரு வார்த்தையை அவங்களோட அட்டாச் பண்ணிட்டேன். ஏன்னா ஏற்கனவே அமெரிக்கா ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய அகதிகள் ஏதோ ஒரு வகையில் உள்ள வந்து இங்கே நுழையணும்னு நினைக்கிறாங்க நிறைய பேர் வந்து அங்கே என்ன பிரச்சனையாக இருக்குன்னு புரியலைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தாண்டி அந்த பார்டர் பகுதியில் மேற்கொண்டு என்ன அப்படின்னா நிறைய வெஹிக்கல்ஸ் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்சம் வெஹிக்கல்ஸுக்கு மேலே பெரிய அளவுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக வந்து கொண்டே இருப்பதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். மேபி இப்போ பைடனுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க, ஒருவேளை டெக்சாஸுடைய மேயரை கைது பண்ணிடலாமான்ற எண்ணத்தில் கூட வந்திருக்காங்க. அப்படி கைது பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் பிரச்சனை அதிகமாகிடும். ஸோ பார்க்கலாம், 2-1 நாளில் இந்த ஒரு பிரச்சனை அடுத்து பூதாகரமாக வெடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அடுத்து வந்து ட்ரம்ப் போட்ட மிகப்பெரிய டமார் வெடி தான். இந்த டமார் வெடியில் யூரோப் யூனியனே கொஞ்சம் கதி கலங்கி தான் போயிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இன்று தனது தெளிவான விளக்க உரையில் நேட்டோவுக்காக அமெரிக்கா எவ்வளோ செலவு பண்ணுதுன்னா 200 பில்லியன் செலவு பண்ணுது. யூரோப் யூனியன் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க? 20 பில்லியன் செலவு பண்ணுறாங்க. சரி, நம்மளால் போட்ட பணத்தை எடுக்க முடியுதா? எடுக்க முடியல. அப்போ எதுக்காக இந்த பணம்? அப்போ இவ்வளோ பணம் வேஸ்ட்டு தானே. இதை நான் என் ஆட்சியில் இருக்கும்போதே சொன்னேன், இது கொண்டு வந்தாலும் தேவையில்லாம பிரச்சனை, பொருளாதார ரீதியாக தான் அடி வாங்கிட்டு இருக்கோம். நம்மளை வைத்து யூரோப் யூனியன் காய் நகர்த்திட்டு இருக்காங்க. அதனால் இது எனக்கு திட்டம் டோட்டலாகவே பிடிக்கல, எனக்கு இது நான் அபாலிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன், I don't believe அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இவரோட வார்த்தை வந்து யூரோப் யூனியன் ஜெர்க்காக இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். இப்போ சப்போஸ் ட்ரம்ப் வந்து ஒட்டுமொத்த நேட்டாவே நான் கலைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இத்தனை நாள் கொடுத்த பில்டப் எல்லாமே போச்சா கோபால், அடுத்து நேட்டோவை தாக்க போகுதுன்றீங்க, யூரோப்பியனை பிடிக்க போகுதுன்றீங்க, அடுத்து உலகத்தை வந்துடுன்றீங்க, அடுத்து அணு ஆயுதத்தை கொண்டு போய் நிறுத்தணுன்றீங்க. அடடடா, ஒட்டுமொத்த டைலாக்கும் எல்லாம் போப்பா. இந்த பரோட்டா சாப்பிட்ற ஏதோ ஒரு படத்தில் கதையில் ஏப்பா அதெல்லாம் அழிச்சிட்டு முதலேருந்து வாழ்கிற மாதிரிலாம் இருக்குது ட்ரம்ப்போட கதையாக இருக்குது. ஸோ யூரோப்பியன் கொஞ்சம் ஜெர்க்காக இருப்பாங்க. இருந்தாலும் இவர் சும்மா டைலாக்காக தான் சொல்லுவார், அவ்வளோ சீக்கிரம் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அமெரிக்கானுடைய ஒரு குறிக்கோள். அது Russia வை வீழ்த்தி நம்ம முதன்மை வரணுன்றனால இவர் சும்மா டைலாக்குக்காக சொல்லலாம், பட் வந்து செயல்படுத்துறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு, அவ்வளோ சீக்கிரம் பண்ணவும் முடியாது. ஏன்னா எல்லா அரசியல்வாதிகளும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சில பேச்சுக்கு எல்லாமே டைலாக்கு சொல்கிறதுக்கு எல்லாமே சூப்பராக தாங்க இருக்கும். அதை வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா அது பாசிபிலிட்டிஸ் இல்லைங்க, அவ்வளோ சீக்கிரம் முடியவும் முடியாது. அடுத்து என்னென்னா, சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. டயர் இஸ்ஸோர் பகுதியாக இருக்கட்டும், அல்உமர் ஆயில் ஃபீல்டாக இருக்கட்டும், இந்த இரண்டு இடத்துலையும் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒரு சூசைட் ட்ரோனும் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இலக்காக இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா தரப்புலையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அடுத்து நம்ம Ukraine கிட்ட போயிடலாம். Ukraine வந்து ட்ரோன் ஃபேக்ட்ரி இருக்கு இல்லையா, அந்த ட்ரோன் ஃபேக்ட்ரியினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் மிகப்பெரிய இடத்துல ஜாப்ரோசிசியா பகுதியில் இன்னும் 2-3 இடத்துல நேற்று மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறது Russia. பற்றி எரிகின்ற புகைப்படங்களை வந்து போட்டிருந்தாங்க. ஜெர்மனியோட ஓல்ஷாஷ் என்ன சொல்லியிருக்கிறார், சான்சலர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முடியல, என்னால் முடியல, ஒரு ஒத்த நாடு எவ்வளோ தான் நானும் Ukraine ஐ தூக்கி பிடிக்கிறது சொல்லுங்கள். எல்லாரும் வந்து சேர்ந்தனா தாங்க. இப்போ ஒரு டேபிள் இருக்குது, நான் மட்டும் ஒரே ஆள் எவ்வளோ நேரம் அப்படி ஒரு கையில் தூக்கிட்டு நிற்கிறது சொல்லுங்கள். எல்லாருமே வந்து உதவி பண்ண தானே முடியும். அதனால் எங்களாலாம் முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், தயவு செய்து யூரோப்பியன் கொஞ்சம் ஒன்றா கம்பைன் பண்ணி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து Ukraine நினச்சிருப்பாங்க மனசுக்குள்ளே, எப்பா அவங்கெல்லாம் கோஆப்ரேட் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் தான் சரியாக பண்ணல, முதல்ல அறிவிக்கப்பட்ட ஆயுதங்களை கொடுங்கன்னு சத்தியமாக நினைப்பாங்க. என்ன காரணம்னா, ஏற்கனவே சொல்லிட்டாங்க மற்ற யூரோப்பியன் நாடுகள் கொடுக்குது, ஆனால் மற்ற யூரோப்பியன் நாடுகள் கூட கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பக்கம் ஜெர்மனி தான் கொடுக்கலன்ற ஒரு டைலாக் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த டைலாக்கை மறைக்கிறதுக்காக நான் ஒருத்தனை எத்தனை நாள்ப்பா கஷ்டப்படுறது, எல்லாரும் கொடுங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, யூரோப் யூனியனில் ஓவராலாக 1 மில்லியன் ரவுண்ட் ஆஃப் சேல்ஸ் குண்டுகளை நம்ம கொடுக்கணும்னு சொன்னோம், 30% கூட நம்ம கொடுக்கல. Ukraine உக்கு at least 20K round per month தேவைப்படுது, ஆனால் நம்ம கொடுக்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். காரணம்னா யூரோப் யூனியன்கிட்டே இப்போ ஆயுதங்கள் இல்லைன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 2-3 விஷயங்கள் பார்த்தோம்னா, அந்த பிரான்ஸில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் கொஞ்சம் அதிகம்தாங்க, கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத நிகழ்வாக தான் இருக்கிறது. இந்த ரோடெல்லாம் டிக் பண்ணி ஃபுல்லாக அப்படி தோண்டி எடுக்கிறது செயலாக இருக்கட்டும், இல்லை அரசாங்கத்தோட கட்டடத்தில் சாணியெல்லாம் கரைச்சி தொடர்ந்து அடிக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஏற்றுமதி செய்யப்படுகிற பழங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து எரிக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப, அதாவது மற்ற நாட்டோட போராட்டத்தோட கம்பேர் பண்ணும்போது பிரான்ஸோட போராட்டம் நாளுக்கு நாள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மற்ற நாடுகள் பார்க்கும்போது நம்மளும் ஃபாலோ பண்ணுமான்ற எண்ணம் வருதா வரது இல்லையா? அந்த மாதிரி எண்ணத்தை தூண்டிடுவாங்க போல் பிரான்ஸ்னா. அந்த மாதிரியான போராட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் 3 நாடுகள், அதாவது ஆப்பிரிக்கா யூனியனில் பர்கினோ ஃபேஷோ, நைஜர், மாலி இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஈகோவாஸில் இருக்காங்க. ஈகோவாக்ஸ் எக்கனாமிக் கம்யூனிட்டியில் இருக்காங்க. அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இதில் குறிப்பாக மாலி, நைஜர், பர்கினோ ஃபேஷோ 3 மட்டும் வெளியேறுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மீதி எல்லாமே வெஸ்டர்ன் நாடுகளோட பேச்சை கேட்டு அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள். அதனால் நாங்கள் அவங்களோட இணைந்து இல்லை, நாங்கள் அதனால் வெளியேறன்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒன்றே ஒன்று மட்டும் முடிச்சிடலாம். இன்று காலையில் இஸ்தான்புல் சர்ச்சில் ஒரு மர்ம நபர் என்ன பண்ணியிருக்காங்க, உள்ள நுண்டு ஒரு கன் ஷூட் நடத்தியிருக்காங்க. ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. மீதி நிறைய 9க்கும் மேற்பட்டவர் வந்து படுகாயம் அடைந்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. மாஸ்க் அணிந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் மண்ணுக்குள்ளே இது மாதிரி தாக்கல் நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், இதை நிச்சயம் தடுத்துருவோம், இது Isreal செய்த செயலாக தான் இருக்கும் என்று சந்தேகப்படுகிறது இஸ்தான்புல். ஏன்னா ஆல்ரெடி அவங்க டைலாக் சொல்லிட்டாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.